ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிளாகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினேழு வருடமாக ஒரு குடும்பத்தையே நாசம் செய்து கொண்டிருந்த துஷ்ட ஆவியை விரட்டிய ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய மாமியார் அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு குடும்பத்தில் இருந்திருக்காங்க. அந்த மாமியார் எப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னாக்கா, வெளியில் ரொம்ப நல்லவங்க போல் நடிச்சுட்டு வீட்டில் அந்த மருமகளை வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. என் என் வீடு இது, இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை வந்து கழுத்தை பிடிச்சலாம் வெளில தள்ளுறது, இது மாதிரிலாம் அதிகமாக அவங்க பண்ணியிருக்காங்க. பிறகு வந்து இந்த கணவன் மனைவி வந்து தனி குடித்தனம் போயிடுறாங்க அவங்க குழந்தைங்க கூட. அப்புறம் சில காலகட்டங்களில் பிறகு அந்த மாமியார் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ இறந்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப அந்த வீட்டுக்கு வந்து அந்த கணவன் மனைவி அந்த குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் கணவன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அவருக்கு வந்து பிரச்சனை, மனைவி கூட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கார். கணவனுக்கு வந்து இருந்த வேலையும் போயிடுது, வருமானமும் இல்லாமல் வீட்டிலேயே இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் அந்த மனைவியை வந்து அவர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அந்த மாமியார் வந்து எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்களோ அதே ஒரு வெளிப்பாடு வந்து இவர்கிட்ட தெரியுது. வெளியில் நல்லவங்க போல் நடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து மனைவியை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அவர் வந்து கணவன் போலவே நடந்து கொள்ளாமல் என்ன பண்ணுறாருன்னா, மா ஒரு நூறு மாமியார் குடும்பக்கார மாமியார் சேர்ந்தால் எப்படி இருப்பாங்களோ அது போல் அந்த பெண்ணை வந்து அவர் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு. வீ வீ அதுமாரி அந்த வீட்டில் வந்து திடீர் திடீர்னு ஏதோ பாத்திரங்கள் விழுற ஒரு சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு போய் பார்த்துச்சுன்னா அந்த அங்கே வந்து எதுவுமே இல்லை, ஆனால் எல்லாமே பாத்திரம்லாம் கரெக்டாக இருக்க மாதிரியே இருக்குது. யாரோ வீட்டில் நடமாடுற மாதிரியே இருக்குது. போயிட்டு பார்த்தாங்கன்னா யாரும் இல்லை. திரும்பி பார்த்தா பக்கத்துல யாரோ நிற்கிற மாதிரியே இருக்குது அவங்களுக்கு நிழல் மாதிரி. பார்த்தா யாரும் இல்லை. இது வந்து அவங்க கிட்ட கணவன் கிட்ட கூட சொல்ல முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு. ஏன்னா அவர் தான் மாமியார் போல் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அதனால அந்த கணவன் கிட்ட அவங்களால சொல்லவும் முடியல. ம் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த ஏன்னா அந்த கணவனோட உடம்புல வந்து முழுக்க முழுக்க அந்த மாமியார் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது அவர் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அந்த மா அந்த மா மருமகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரத்யங்கிரா தேவி பற்றி கேள்விப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வராங்க, வந்து பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்களோட அமாவாசை மிளகாய் யாகத்துக்கு வர சொன்னோம். ஆனால் வரவே முடியல, அவங்களால கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளவு தடங்கல்கள். அந்த அந்த மாமியாரோட ஆவி என்ன பண்ணுது, அவங்கள வந்து அந்த கணவன் ரூபத்தில் இருந்துட்டு அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்கள எந்த ஒரு கோவிலுக்கோ வெளியில் எங்கேயோ போகவே விடாத அளவுக்கு அவங்கள சித்திரவதைப்படுத்திட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அந்த பொண்ணு அவங்களுடைய பொண்ணு வந்து என்ன பண்ணுது, இனிமேல் இருக்கக்கூடாது, எப்படியாவது நம்ம வந்து இதை சரி பண்ணியே ஆகணும், அம்மாவால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, எல்லா தடங்கல்களையும் மீறி வந்து நம்மளுடைய ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு வராங்க. வந்து அவங்க வந்து அவங்க சொந்தமாகவே அவங்க செலவு பண்ணி அஷ்டமி யாகம் மனமுருகி பண்ணினாங்க. ரொம்ப நம்பிக்கையோடு அந்த பொண்ணு எல் அந்த சாமி பக்தியோடு அந்த பொண்ணு அந்த யாகத்தை பண்ண பண்ண நாங்களும் சில மூலிகைகள் எல்லாமே கொடுத்து அந்த யாக பஷ்பம் எல்லாத்தையுமே அந்த யாகத்தை பண்ணி அந்த பொண்ணுக்கு எல்லாமே கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து இந்த வழிமுறைகள்லாம் சொல்லி அதெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லி ச மகா மந்திரத்தையும் பிரத்யங்கராதேவியோட மந்திரத்தையும் சொல்லி கொடுத்து அந்த பொண்ணை அனுப்பி வச்சோம். அந்த பொண்ணு போய் அந்த மந்திரத்தை வீட்டில் சொல்ல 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 ஒரே அழுகுரலாம் அந்த வீட்டில். அவங்க நைட்டில் வந்து ரொம்ப அந்த யாரோ அழுகிற சத்தம் கேட்குது. அந்த பெண்ணு வந்து அப்புறமா அந்த கனவுல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட தலையை பிடிச்சி இழுத்து முடியெல்லாம் இழுத்து யாரோ அடித்து, என் வீட்டில் இருந்துட்டு என்னையும் நீ வெளியே அனுப்புறியா, நீ போ வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அடிக்கிற மாதிரிலாம் கனவு கொண்டு அந்த பொண்ணு அப்படி இருந்தும் வந்து அந்த மந்திரம் சொல்கிறத அதை நிறுத்தவே இல்லை. அந்த அழுகுரல் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கு. மூணு நாள் தொடர்ந்து இது மாதிரியே அது அது மந் அதை வந்து எந்த ஒரு பரிகாரம் வந்து செய்ய விடாத அளவுக்கு எவ்வளோ இது இருந்திருக்கு. இருந்தும் அந்த மீறி அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து பல எல்லாத்தையும் பொறுத்துட்டு செஞ்சுருக்கு. அது இந்த மாதிரிலாம் கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு இது பயந்து போயிட்டு அவங்க வந்து அதை செய்யாமல் நிப்பாட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆவி வந்து அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணு வந்து தைரியத்தோடு வந்து தெய்வத்தோட நம்பிக்கையோடு தொடர்ந்து அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ வந்து அந்த இருபத்தோரு நாள் தொடர்ந்து நம்ம சொன்ன அந்த வழிமுறைகளை அவங்க கடைப்பிடிக்க உடனே என்ன ஆயிடுச்சு, க அந்த ஆவி வந்து க சொல்லவே முடியல, க கதறி அடித்து கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சு. அதன் பிறகு அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப வீட்டில் வந்து நல்லது தான் இருக்குது. அதுக்கப்புறம் அது எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்க அப்பா எல்லாமே மாறிட்டாங்க. எவ்வளோ கொஞ்ச நாள் உடம்பு தான் அவருக்கு முடியாமல் வந்து அப்புறம் சரியாகி இப்போ ரொம்பவே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இது வந்து எதுக்கு இதை சொல்கிறேன்னா, பதினேழு வருஷமாக இருந்த அந்த ஆவி வந்து இந்த அளவுக்கு ஒன்று ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கரா தேவியால் மட்டும்தான் அந்த மந்திரத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடியாதவங்க முடிகிறவங்க வேணால் அதை பயன்படுத்தி பாருங்கள். அதாவது மிகச்சிறந்த மந்திரம் இது, அதர்வண வேதத்தோட மந்திரம். ஓம் பிரத்யங்கரா ஷம் ஹ்ரீம் ஹோம் பட் கட் பட் ஜகி மகாகிருதே விதுமாக்னி சமப்ரே தேவி தேவி மகாதேவி மகாமந்திர யந்திர தந்திர பூத பிரேத பிசாச சம்ஹாரிணி ரத்த சாமுண்டி துஷ்ட சண்டாளினி பகவதி சமய ஸ்வஹா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கெல்லாம் சொல்லக்கூடாது. மோஸ்ட்லி வீட்டில் சொல்லவே கூடாது இந்த மந்திரத்தை. ரொம்ப உங்களோட ஆவியோட தொல்லை பிரச்சனைகள் இது போல ஏதாவது அதிகமாக இருந்துச்சுன்னா தெற்கு பார்த்து முடியாத பட்சத்துக்கு தெற்கு பார்த்து இருந்து இந்த மந்திரத்தை சொல்லிங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்க துஷ்ட சக்தி ஆவி எல்லாமே ஓடி போயிடும். உங்களுக்கு நல்லதே நடக்கும். செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கராதேவி துணை. நன்றி, வணக்கம்.